ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா Merlion statue பற்றி தான் பார்க்க போகிறோம். singapore வந்தாலே இதை மட்டும்தான் பார்ப்பாங்க. singapore போயிருக்கோங்கிறதுக்கு ஒரு அடையாளமே இந்த Merlion statue தான். அப்புறம் பார்த்திங்கன்னா Marina Bay Sands. அதே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா யார் டூர் singapore வந்தாலும் இந்த இடத்த தான் சுற்றி பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல மெயின் டூரிஸ்ட் பிளேஸு இது தான். அதே மாதிரி நிறைய இடத்துல வந்து சுற்றி பார்க்குறதுக்கு நிறைய இடம் அந்த இடத்துலையே இருக்குது. அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இது Marina Bay Sands. இதில் வந்து பார்த்திங்கன்னா நைட் டயத்தில் வந்து லைட்டு இது மாதிரிலாம் இருக்கும். நம்ம இந்த போகும்போது இந்த வீடியோ எடுத்து போட்டிருந்தோம். இந்த Merlion statue மட்டும் இல்லை, அங்கிட்டு பார்த்திங்கன்னா ஆண்டர்சன் பிரிட்ஜ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆர்ட்ஸ் கேலரி நிறையா இருக்குது singapore இல் சுற்றி பார்க்குறதுக்கு. மேக்ஸிமம் வந்து இந்த ரெண்டு இடத்த மட்டும்தான் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு கிளம்பிடுறாங்க. இன்னும் நிறைய இடம் இருக்குது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இது வந்து இன்னொரு இடம், அதாவது புல்லட்டன் ஆப்போசிட்டில் உள்ள பீச்சு. இதுவும் வந்து சூப்பர் பிளேஸு. நீங்கள் பிடிச்சிருந்தா வந்து பார்த்துட்டு போங்க.